உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பாக்கியஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் அமர்ந்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். பொதுவாக ஒன்பதாம் இடம் எக்காரணத்தை கொண்டும் வலுவிழக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு அமையும் யோகங்கள், பாக்கியங்கள், தர்ம சிந்தனைகள், வேத சாஸ்திர அறிவு, ஆச்சார அனுஷ்டானங்கள் அனைத்தும் இந்த ஒன்பதாம் இடத்தை வைத்தே நிர்ணயம் செய்ய வேண்டும். இந்த இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்திலே ஆட்சியாகவோ வேறு இடங்களில் உச்சமாகவோ அல்லது கேந்திரஸ்தானங்களிலோ அமர்வது நல்லது. பாக்கியஸ்தானத்தில் சூரியன். ஒன்பதாம் இடம் என்பது பிதுர்ஸ்தானம், அதாவது ஜாதகனின் தந்தையை குறிக்கிறது. இந்த ஒன்பதாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் ஜாதகனுக்கு தந்தை இருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் அவர்களுக்குள் நல்ல நட்புறவு இருக்காது, அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்வார்கள். ஆனால் ஒன்பதாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் ஜாதகனுக்கு நிறைய செல்வம், நீண்ட ஆயுள், புத்திர பாக்கியம் போன்றவை கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பார். பாக்கியாதிபதியின் பார்வை படும் இடம் விருத்தி தரும். மூணாம் இடம் என்பது இளைய சகோதரம், வீரியம், தைரியம், வெற்றி போன்றவற்றை குறிக்கும் இடம். அதனால் இந்த மூன்றாம் இடம் விருத்தியடைந்து நல்ல பலன்கள் கொடுக்கும். பொதுவாக சூரியனுக்கு மூணு, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடங்கள் ஸ்தான பலத்தை கொடுக்கும் இடங்கள். அதனால் சூரியன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்தாலும் அல்லது மூன்றாம் இடத்தை பார்த்தாலும் நல்ல பலன்கள் நடக்கும். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய். செவ்வாய் என்பது வீரம், தைரியம், பராக்கிரமம் போன்றவற்றை குறிக்கும் கிரகம். அதனால் செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் அமர்வது நல்லதல்ல. அப்படி அமர்ந்தால் ரவுடி, பொறுக்கி போன்றவர்களோடு ஜாதகனை இணைய வைப்பார். அது ஜாதகனுக்கு நல்லதல்ல. ஒன்பதாம் இடம் என்பது செவ்வாயின் ஆட்சி வீடுகளான மேசம், விருச்சிகம் மற்றும் உச்ச வீடான மகரமாக இருந்தால் மட்டும் சில நன்மைகள் நடக்கும். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த செவ்வாய் தனது நாலாம் பார்வையால் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டாம் இடம் என்பது சயனஸ்தானம், தூக்கத்தை குறிக்கும் இடம். தூக்கம் கெட்டால் ஆரோக்கியம் கெடும். அதே செவ்வாய் தனது ஏழாம் பார்வையால் மூன்றாம் இடத்தை பார்ப்பார். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம், வீரம் போன்றவற்றை குறிக்கும் இடம். அதனால் ஜாதகனுக்கு இளைய சகோதரத்திடம் பாசப்பிணைப்பு இருக்காது. அதே செவ்வாய் தனது எட்டாம் பார்வையால் நான்காம் இடத்தை பார்ப்பார். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அதனால் ஜாதகனுக்கு சுகம் கெடும். மேலும் வண்டி வாகனங்கள் போன்றவை எளிதில் கிடைக்காது. பாகிஸ்தானத்தில் சனி.
ஒன்று ஒன்பதாம் இடத்திலே சனி இருந்தால் நல்ல யோக பலன்களை தருவார், புத்திர பாக்கியங்களை தருவார், ஜாதகனுக்கு வெளிதேசத்திற்கு சென்று சம்பாதிக்கும் யோகத்தை தருவார். ஒன்பதாம் இடத்திலே சனி நல்ல பலன்கள் தர வேண்டும் என்றால் அந்த ஒன்பதாம் இடம் மகரம், கும்பம், துலாம் மற்றும் குருவின் வீடுகளான தனுசு, மீனமாக இருக்க வேண்டும். இவை தவிர ஏனைய வீடுகள் ஒன்பதாம் வீடாக வந்தால் சனியினால் நன்மைகள் ஏற்படாது. யோகங்கள் சனியினால் தடுக்கப்படும். தந்தைக்கும் ஜாதகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஒன்பதாம் இடத்திலே சனி சாஸ்திர ஞானத்தை கொடுப்பார், அதி புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். ஜோதிடம், கைரேகை, குறி சொல்வது போன்ற சாஸ்திர ஞானத்தை ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்த சனி கொடுப்பார். வெளிநாட்டுக்கு ஜாதகனை அனுப்பி நிறைய சம்பாதிக்க வைப்பார். பாக்கியஸ்தானத்தில் ராகு. ஒன்பதாம் இடத்திலே ராகு அமர்ந்தால் யோகங்கள் கிடைக்காது, பாக்கியங்கள் கிடைக்காது. ஜாதகனுக்கும் தந்தைக்கும் கருத்து வேற்றுமை ஏற்படும். தெய்வ பக்தி இருக்காது, இரக்க குணம் இருக்காது. ஒன்பதாம் இடத்திலே இருக்கும் ராகு குரு பார்வையை பெற்றால் மட்டுமே ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பார். ஒன்பதாம் இடம் ராகுவுக்கு ஏற்ற ராசி வீடாக இருந்து அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் கேந்திர கோணங்களிலே அமர்ந்தால் ராகு யோகத்தை தருவார், எதிர்பாராத வருமானத்தை தருவார், திடீர் அதிர்ஷ்டத்தை தருவார். பாகிஸ்தானத்தில் கேது. ஒன்பதாம் இடத்திலே கேது இருந்தால் துணிவு, தைரியம், தன்னம்பிக்கை உடையவராக இருப்பார். பொதுவாக திரிகோண ராசிகளில் ராகு கேதுக்கள் அமர்ந்தால் அந்த ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்த கிரகம் கேந்திரம் பெற வேண்டும், உச்சமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நல்ல பலன்கள் கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் நீச்சமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ராகு கேது கேதுவுக்கும் நீச்ச பலன் தான் கொடுப்பார்கள். அதாவது தீய பலனைத்தான் கொடுப்பார்கள், கொடூரமான பலனை கொடுப்பார்கள். தந்தைக்கும் ஜாதகனுக்கும் நல்ல உறவு இருக்காது. ஜாதகனுக்கு தெய்வ பக்தி இருக்காது, நாத்திகனாக இருப்பான். ஒன்பதாம் இடம் என்பது பொதுவாக சனி, சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்களின் ஆட்சி உச்ச வீடாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக தந்தையாரை பாதித்தே தீரும். எனவே ஒன்பதாம் இடத்திலே அசுப கிரகங்கள் அமர்ந்தால் இடையூறுகள் தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.